வீரமகன் எங்கள் அன்புக்குரிய குரு அண்ணன் அவர்களே, எனதுடமை பாட்டாளி சொந்தங்களே, சமீபத்திலே ஒரு அதிமுக சேர்ந்த ஒரு நல விரும்பியை சந்திக்கிறேன் நான். அவரை என்னை பார்த்துவிட்டு கேட்கிறார், நீங்கள் ஒரு முஸ்லீம், நீங்க இந்த பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிறீர்களா என்று சொல்லி கேட்டார்கள். நான் அடுத்ததாக அவரை கேட்டேன், நீங்க எந்த வேலையில் இருக்கிறேன் என்று கேட்டேன். நான் அரசாங்க வேலையில் இருக்கிறேன் என்று சொன்னார்கள். நீங்கள் எந்த சமுதாயம் என்று கேட்டேன். வன்னியர் என்று சொன்னார். நான் சொன்னேன், உடனடியாக உங்கள் வேலையை ராஜினாமா செய்யுங்கள் என்று சொன்னேன். ஏன் சொன்னேன் என்று தெரியுமா? அவரிடம் சொன்னேன், 21 உயிர்களை பலி கொடுத்து 21 தாய்மார்களுடைய விதவையாக்கி ஒரு தியாகத்தால் வந்த இந்த வேலை வாய்ப்பெல்லாம் அதனாலதான் வந்தது. அதனால நீங்க வந்து அந்த வேலையை ராஜினாமா பண்ணுங்கன்னு சொன்னேன். இங்க வந்திருக்க பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க, நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். அதிமுக திமுக இருக்கும் வன்னிய சொந்தங்களே, நீங்கள் அதிமுக தான் பெருசு, திமுக தான் பெருசுன்னா நீங்க உங்க பேரமார்கள் உங்கள் மகன்மார்கள் இருக்கிற அரசாங்க வேலையை நீங்கள் ராஜினாமா செய்ய வேண்டும். அப்பதான் நீங்கள் உண்மையான வன்னியர்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு சொல்லுகிறேன், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கல்ல, எந்த ஜென்மம் எடுத்தாலும் மருத்துவர் ஐயாவை போல, மாவீரன் குருவை போல ஒரு தலைவரை இந்த வன்னியர் சமுதாயம் என்னைக்கும் பெறப் போவதில்லை என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வெளியே என்ன சொல்றாங்க, இது ஜாதி கட்சி ஜாதி கட்சின்னு சொல்றாங்க. நான் தான் சொல்றேன், அதாவது ஜாதி கட்சி இல்ல, பாட்டாளி மக்கள் கட்சி, சாதிக்கிற கட்சி, சாதித்த கட்சி, சாதிக்க போகிற கட்சி என்று நான் சொல்லுகிறேன். நீங்களா வெளிப்பார்வைக்கு எங்கிட்ட எத்தனை பேர் கவுண்டரை சமுதாய சேர்ந்தவங்க சொல்லியிருக்காங்க. பாய், உண்மையிலுமே நான் பாராட்டுறேன், குரு மேல் ஒரு தலைவர் எங்க சமுதாயத்தில் இல்லையே அப்படின்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் மருத்துவர் ஐயாவும் அன்புமணி அவர்களும் குரு அண்ணா அவர்களும். இல்லை என்றால் நீங்களாம் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு ஈக்குவலாக இருந்த ஒரு காலத்திலே இன்னைக்கு இங்கே தமிழ்நாட்டில், இந்தியாவில, உலகம் அளவில், ஐநா சபை அளவில் ஒரு வன்னியரை சேர்ந்த நமது அன்புமணி அவர்கள் பேசுகிறார்கள் என்றால் யார் காரணம் தெரிந்து கொள்ளுங்கள். பாட்டாளி சொந்தங்களே, நீங்கள் எல்லாம் அவர்கள் கரத்தை வலுப்படுத்த வேண்டும். இது வந்து நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த ஜாதி கட்சி இல்ல. மருத்துவர் ஐயாவும் எங்கள் குரு அண்ணனும் அன்புமணி அவர்களும் நினைச்சிருந்தா ஈஸியா முதலமைச்சராக இருக்கலாம் அன்புமணி அவர்கள். ஏன் என்று சொல்கிறேன் கேட்கிறீங்களா? இந்த சாராய புரோக்கர் இருக்கிறாங்க மாபியாக்கள், அவங்கள்ட்ட போய் என்னை முதல்வராக்குங்கள், நாங்கள் சாராய கடையை மூட மாட்டோம், இந்த தமிழக மக்கள் குடித்து செத்தாலும் பரவாயில்லை என்ற ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் உங்களுக்கு 200 வேண்டாம், 300 வேண்டாம், 2000 5000 கொடுத்து அன்புமணி அவர்கள் முதலமைச்சராயிருப்பார்கள். ஆனால் எங்கள் பதவி கால் தூசுக்கு சமம் என்று அன்புமணி அண்ணன் அவர்கள் உங்களுக்காக உழைச்சிட்டு இருக்கிறாரு. நீங்க பார்க்கலாம், நேற்று இந்த வழியே வந்தார், காவேரி ஆத்த காக்கணும் அப்படின்ட்டு தாமிரபரணியில போய் உழைக்கிறாரு, நெடுவாசல்ல போய் போராடுறாரு, ஜல்லிக்கட்டுக்காக போராடுறாரு அன்புமணி அவர்கள். ஆகவே பாட்டாளி சொந்தங்களே, உங்களுக்கு அருமையான தலைவர்கள் இருக்கிறார்கள். இன்னைக்கு கூட டிவியில பாத்தீங்கன்னா தாய்மார்களே, இந்த ரேஷன் கடையை ரேஷன் பிரிச்சிருந்தா ரேஷன் கார்டு இல்லையாமா? தமிழக அரசு லட்சணம் பாருங்க. நீங்க 10க்கு 10 ரூம் ரெண்டு இருந்தா ரேஷன் கார்டு இல்லையாமா? அடுத்த வருஷம் கேஸ் மானியம் கட்டு பண்ண போறாங்க. புரிந்து கொள்ளுங்கள், உங்கள் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி, நீங்கள் ஆதரவு தர வேண்டிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.